ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நல்லா டேஸ்டான காய்கறி கூட்டு சாம்பார் தாங்க செஞ்சுருக்கிறேன். இந்த சாம்பார் இட்லி, தோசை, சப்பாத்தி, பூரி, சாதம்னு எல்லாத்துக்குமே செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். ரொம்ப ரொம்ப ஈஸியாக செஞ்சிடலாம். வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இன்றைக்கி ஒரு கைப்பிடி அளவுக்கு சின்ன வெங்காயம், பூண்டு, இஞ்சி, கேரட்டு, பீன்ஸு, உருளைக்கிழங்கு இதெல்லாம் எடுத்துருக்கிறேன். வீட்டில் இருக்கிற கொஞ்சம் காய்கறி வச்சு எப்படி டேஸ்ட்டான சாம்பார் செய்கிறதுன்னு பார்க்கலாம். இப்போ எண்ணெய் நல்லா சூடானதுக்கப்புறம் ஒரு கைப்பிடி அளவுக்கு சின்ன வெங்காயம் சேர்த்துட்டேன். இதில் 4 பல் பூண்டு இஞ்சியும் சேர்த்து நல்லா எண்ணெயில் வதக்கிடலாம். நாங்கள் போடுற வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குது அப்படின்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இப்போ வெங்காயம் நல்லா வதங்கிருச்சு. இதில் கொஞ்சமாக கொத்தமல்லி, சீரகம், சோம்பு, கொஞ்சம் கறிவேப்பிலை, 2 வரமிளகாய் சேர்த்து இதையும் நல்லா கலந்து விட்டுடலாம். பாருங்கள், இது நல்லா எண்ணெயில் வதங்கிருச்சு. இப்போ கட் பண்ணி வச்சுருக்கிற 2 தக்காளியும் சேர்த்து நல்லா வதக்கி விட்டுடலாம். இந்த வீடியோ உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குது அப்படின்னா வீடியோவை ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். எப்படி இருக்குன்னு செஞ்சு பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள். இப்போ தக்காளியும் நல்லா வதங்கிருச்சு. இதை நல்லா ஆற வச்சுருவோம். இப்போ ஆற வச்ச தக்காளி வந்து மிக்சி ஜாரில் சேர்த்துடலாம். இதில் துருவி வச்சுருக்கிற தேங்காய், கொஞ்சமாக கடலை சேர்த்து இதை நல்லா அரைச்சி எடுத்துடலாம். தேவையான அளவுக்கு தண்ணியும் சேர்த்தாச்சு. இப்போ இதை நல்லா அரைச்சி எடுத்துட்டோம். இப்போ மசாலா ரெடி ஆயிடுச்சு. இப்போ கேரட்டு, பீன்ஸு, உருளைக்கிழங்கு கட் பண்ணி வச்சுருக்கிறேன். இப்போ சாம்பாருக்கு தேவையான தாளிப்பு ரெடி பண்ணிடலாம். இப்போ எண்ணெய் நல்லா சூடாயிருச்சு. இப்போ கொஞ்சமாக கடுகும் கருவேப்பிலையும் சேர்த்து பொரிய விட்டுடலாம். இப்போ உங்களுக்கு விருப்பமான காய் நீங்கள் வேறு எது வேணாலும் சேர்த்துக்கலாங்க. முருங்கைக்காய், காலிஃப்ளவர் நீங்கள் எது வேணாலும் சேர்த்துக்கலாம். நான் இப்போ வீட்டில் இருக்கிற கொஞ்சம் காய்கறி வச்சு நல்லா டேஸ்ட்டான சாம்பார் எப்படி செய்யலான்னு செஞ்சு காமிச்சிருக்கேன். இப்போ கட் பண்ணி வச்சுருக்கிற காயெல்லாம் சேர்த்து நல்லா வதக்கிட்டு தேவையான அளவுக்கு உப்பு, மஞ்சள் தூளும் சேர்த்து நல்லா கலந்து விட்டுடலாம். இப்போ மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு நல்லா காயை வேக விட்டுடலாம். இது ஓரளவுக்கு காய் வெந்த உடனேயுமே அரைச்சி வச்சுருக்கிற மசாலாவை சேர்த்துடலாம். இப்போ தேவையான அளவுக்கு தண்ணி சேர்த்துட்றேன். சாம்பாருக்கு தேவையான அளவுக்கு தண்ணி சேர்த்தாச்சு. இப்போ இதில் கொஞ்சமாக பெருங்காய பொடி சேர்த்துக்கிறேன். வீட்லேயே அரைச்ச குழம்பு மிளகாத்தூள் 2 ஸ்பூன் சேர்த்துக்கிறேன். இதையும் நல்லா கலந்து விட்டுடலாம். பாருங்கள், இதை தட்டு வச்சு மூடி வச்சிடலாம். குழம்பு நல்லா கொதிச்சிருச்சு. காயும் நல்லா வெந்து வந்துட்டுருக்கு. பாருங்கள், லாஸ்ட்டாக எண்ணெய் பிரிஞ்சு நல்லா மணக்க மணக்க காய்கறி சாம்பார் ரெடி ஆயிடுச்சு.
அவ்வளோதாங்க, நல்லா டேஸ்டான காய்கறி கூட்டு சாம்பார் ரெடி. நீங்களும் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். Bye friends.